இறுதியாக கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள கருகம்பாளையம் என்கிற பகுதியில் நமது கொடியேற்ற பரப்புரை சிறப்பாக நடந்தது. அந்த நிகழ்ச்சியை இப்பொழுது பார்ப்போம்.
நமது ஐந்தாம் தமிழர் சங்கத்தின் அஹ், மூன்றாவது கட்டமாக கொடியேற்ற விழா இன்று தொடங்கியது. இது ஐந்தாவது இடம். இந்த ஐந்தாவது இடம் திருப்பூர் மாவட்டம் கருகம்பாளையம் கந்தசாமி பூர்ணிமா அவர்களின் வீட்டில் கொடியேற்ற விழா இப்பொழுது ஆரம்பிக்க உள்ளது.
அனைவருக்கும் நன்றி. அஹ் பாண்டியன் ஐயா அவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இது என்ன சொல்கிறதுங்க, பேச வார்த்தை இல்லைங்க. இப்போ நாங்கள் தமிழ் சார்ந்து நானும் சம்பத்தண்ணா சிவண்ணா எல்லாரும் அப்பப்போ பேசிகிட்டே இருப்போம். அப்போது ஏதோ தமிழர்களை ரொம்ப அடிமைப்படுத்தி வச்சிருக்கிற மாதிரியே ஒரு உணர்வு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்குங்க. எது பண்ணாலும் அதில் ஒரு முழுமையாகாமல் ஏதோ ஒரு தேடுதல் தேடுதல் தேடுதல்னு நிறைய தேடிட்டே இருப்போம். அப்படி தேடுதல் இருக்கிற போது பாண்டியன் ஐயாவோட விழியமெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பார்க்குற போது ஏதோ எங்களுக்கே தெரியாமல் அது உணர்வுபூர்வமாக அதுக்குள்ளே கொண்டு வச்சுங்க. அது இது பார்த்து ஒரு ஆறு ஏழு வருஷம் இருக்குது. ஆனாலும் இது போக போக காலம் போக கால காலம் போக மறுபடியும் மறுபடியும் எங்களை அறியாமையே அதுக்குள்ளே கொண்டு வச்சுங்க. இப்போ இந்த நிகழ்வு நடக்குதுன்னா அது இந்த பிரபஞ்ச பதிவு, அந்த பதிவுலிருந்து நடக்கிற இந்த இதாக தான் நாங்கள் நினைக்கிறோம்.
சொன்ன மாதிரி மைக்கிலலாம் நாங்கள் பேசினது இல்லை, இருந்தாலும் இதுதான் முதல் முறை. ஐயாவோட விழியம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலங்களில் எ ஏதோ ஒரு எதர்ச்சியாக பார்த்த ஒரு விழியத்தில் நாங்கள் உள்ளே போனோம். உள்ளே போனதில் வந்து அவரோட கருத்து நான் முதல் முதல்ல கேட்க ஆரம்பித்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆதிச்சநல்லூரோட விஷயங்களை வந்து அவர் பேசியிருந்தார். அது சும்மா அப்படி கேட்க தான் ஆரம்பித்ததில் பார்த்தீங்கன்னா அது எங்களுக்குள்ளே வந்து ஒரு அது எனக்கு ரொம்ப பெரிய ஒரு தாக்கத்தவே உருவாக்குச்சு. இது என்ன ஆதிச்சநல்லூர் சொல்கிறாங்க, இந்த மாதிரி இப்படி இந்த மாதிரியெல்லாம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அது எனக்குள்ளே ரொம்பவுமே அதிகப்படியான ஒரு சிந்தனையை உருவாக்குச்சு. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா இது போயாகணும் அப்படின்னு எனக்குள்ளே ஒரு ஒரு அதிகப்படியான ஒரு தேடல் வந்து நான் அதை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். நாங்கள் போகணும் போகணும் போகணும்னு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எல்லாத்தையும் சொல்கிறேன். இந்த மாதிரி நம்ம ஆதிச்சநல்லூர் நம்ம போகணும், நம்ம நாங்கள் நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம், நாங்கள் ஆதிச்சநல்லூர் போகணும், நம்ம அதை போய் பார்க்கணும் அப்படின்னு. அப்போ என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கே லாஜிஸ்டிக்ஸில் வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு தூத்துக்குடி அதி அடிக்கடி போவாங்க. அப்போ அவர்கிட்ட நான் சொல்கிறேன், இந்த மாதிரி நீங்கள் தூத்துக்குடி போகிறப்ப என்னை கூட்டிகிட்டு போங்க, எனக்கு இந்த மாதிரி ஆதிச்சநல்லூரை பார்க்கணும் அந்த மாதிரி, ஏன்னா அங்கே தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்குறப்ப அவர் நீங்கள் வந்து அந்த தூத்துக்குடியில் இருக்கிற யாரோ ஒரு ஃப்ரெண்டு கிட்ட கேளுங்க, அந்த ஊர் எங்கே இருக்குன்னு கேளுங்க அப்படின்னு அப்போவே நான் அவர்கிட்ட கேட்குறேன். அவர் அப்போவே ஃபோன் பண்ணி கேட்குறாரு. அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி திருநெல்வேலி பக்கத்தில் தான் இருக்குது, நீங்கள் வாங்க அப்படிங்கிறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு நம்மளாம் போகலாம் அப்படின்னு. ஆனால் அப்படி நான் அதிகமாக அதை பற்றி யோசிச்சுட்டே இருக்கையில் என்னாச்சுன்னா திடீர்னு எங்கள் அண்ணா வந்து நான் வந்து இந்த மாதிரி திருச்செந்தூர் போகிறேன், நீ வரியா, ஏன்னா வந்து நான் ஒருத்தனா கார் ஓட்ட முடியாது, நீ வர்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு என்னை கேட்குறாரு. அப்போ நான் யோசித்தேன், அப்படியா சரி கோயிலுக்குன்னு கூப்பிட்றாரு, அது மறுக்கல நம்ம போகலாம் அப்படின்னு. அப்போ நாங்கள் நைட்டு திருச்செந்தூர் போகிறோம், சாமி கும்பிட்ற காலையில். உடனே எங்கள் அண்ணன் சொல்கிறாரு, நம்ம வந்து திருநெல்வேலி போகலாம், நெல்லையப்பர் பார்க்கலாம் அப்படின்னு. அப்போ போகிற வழியில் அந்த ரூ அந்த கூகுள் மேப் அது நம்ம போடையில் அது போகிற வழி வந்து பார்த்தீங்கன்னா ஆதிச்சநல்லூர் தான் போகிற மாதிரி இருக்குது. ஆனால் போனது திருச்செந்தூர். போகிறப்பவே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் சொல்றாரு, இந்த மாதிரி நம்ம திருச்செந்தூரில் போய் ஒரு எங்கள் அண்ணா அப்போ வந்து தேங்காய் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தார். ஒரு அஞ்சாறு அஞ்சு தேங்காய் எடுத்திருந்தார். அஞ்சு தேங்காயும் வந்து வண்டிக்குள்ளே வச்சுட்டோம். நாங்கள் திருச்செந்தூர் கோயிலுக்கு போகிறோம். ஆனால் கோயிலுக்கு போகிற அவசரத்தில் வந்து கோயிலுக்கு அந்த தேங்காயை நாங்கள் எடுத்துகிட்டு போகல, அதை வந்து நாங்கள் கார்லேயே வச்சுட்டோம். அப்புறம் சாமி கும்பிட்டு நேராக நாங்கள் திருநெல்வேலி காலையில் சாமி கும்பிட்டு காலையில் போகிறோம். போகிறப்ப அந்த திருநெல்வேலியில் போகிறதுல அந்த ஆதிச்சநல்லூர் இடத்துக்கு போயிட்டோம். ஏன்னா அது வந்து எங்களுக்கு தெரியல, அதான் முதல் முறை. அந்த இடத்த சுற்றி ஃபர்ஸ்ட் அந்த காம்பவுண்டு சுற்றி நாங்கள் ரவுண்ட் அடிக்கிறோம். ஆனால் இது எங்கே இருக்குது, என்ன ஏது அப்படின்னு. ஏன்னா அதுக்கு முன்னாடி அவர் சொல்லியிருக்காரு அந்த பாண்டியராஜன் கோயிலெல்லாம். அது வந்து என்னோட மனசுக்குள்ளே ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருச்சு. அதான் முதல் முறை ஆழமாக பதிஞ்சிருச்சு. நான் அந்த இடத்துக்கு போய் அதையெல்லாம் நாங்கள் பார்க்குறோம். பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அங்கே சொல்கிறாங்க, அங்கே இருக்கிறவங்க கிட்ட கேட்குறேன், இந்த பாண்டியராஜன் கோயில் இங்கே இருக்கே, அது எங்கே இருக்குது அப்படிங்கிறப்போ அவங்க காமிக்கிறாங்க, பாரு அங்கே ஒரு இடத்துல இருக்குங்க, நீங்கள் அங்கே போய் பாருங்க அப்படின்னு. அப்போ அந்த இடத்துக்கு நாங்கள் போகிறப்போ அந்த அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஏதோ அவங்க விசேஷம் மாதிரி செய்வாங்க போல். ஆனால் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து தேங்காய் மட்டும் அங்கே உடைப்பாங்க போல். ஆனால் நாங்கள் வா தேங்காய் வாங்கிட்டு போயிருக்கோம். எங்கே திருச்செந்தூர் முருகனுக்கு அஞ்சு தேங்காய் வாங்கிட்டு போயிருக்கோம். ஆனால் எங்களுக்கு அங்கே உடைக்கிறதுக்கு உண்டான அந்த சிந்தனை வரல. ஆனால் அந்த கோயிலுக்கு போனோன்னா அதுக்கப்புறம் அங்கே தேங்காயாக சிதறல் கடந்திருக்குது. அங்கே இருக்கிறவங்க கிட்ட கேட்குறோம், இது என்னங்கெல்லாம் இப்படி உடை உடை தேங்காய் உடஞ்சிருக்கே அப்படின்னா, இந்த கோயிலில் வெறும் தேங்காய் மட்டும்தான் உடைப்பாங்க. அது வந்து இந்த மாதிரி ஒரு நேரத்தில் உடைச்சிட்டு போவாங்க, கோயிலை வந்து ஓப்பன் பண்ண மாட்டாங்க. இங்கே வந்து நூறு கௌரர்களோட சமாதி இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறப்போ, அப்போ நாங்கள் சொன்ன நாங்கள் அப்படியான்னு சொல்லிட்டு கேட்டு நாங்கள் கார் எடுத்துட்டு கொஞ்சம் தூரம் திரும்பி வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் தான் வந்து திருப்பி எங்கள் அண்ணனை வண்டி நிறுத்தி சொல்லி, நம்ம தான் அஞ்சு தேங்காய் கொண்டு வந்திருக்கோம்ல, அதை இங்கேயே உடைச்சிட்டு போயிடலாம். ஏன்னா ஆல்ரெடி வந்து இங்கே தேங்காய் உடைக்கிறவங்க தான் நடந்திருக்குது. ஆனால் எங்களுக்கு அந்த நிகழ்வு தெரியாது. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அஞ்சு தேங்காயை வந்து திருப்பி காரை நிறுத்திட்டு வந்து அந்த அஞ்சு தேங்காயை அங்கே உடைச்சிட்டு மறுபடியும் சாமி கும்பிட்டு நாங்கள் அந்த இடத்தையெல்லாம் பார்த்துட்டு நெல்லையப்பரை போய் காமி சாமி கும்பிட்டு நாங்கள் வந்துட்டோம். இது வந்து சனிக்கிழமை நடக்குது. இதே ஞாயிற்றுக்கிழமை வந்து நான் திருப்பி வீட்டுக்கு வந்துட்டேங்க. வெள்ளிக்கிழமை கிளம்பி சனிக்கிழமை போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை வீட்டுக்கு வந்துட்டு, வீட்டுக்கு வந்த அந்த ஒரு காலையில் ஒரு ஒம்பது பத்து மணி இருக்கும். நான் தூங்கி எந்திரிக்கிறேன். அப்போ எங்கள் அண்ணன் வந்து எனக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்புறாரு. என்ன ஃபோட்டோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து சின்ன சின்ன குட்டி சிலை, பஞ்சபாண்டவர்கள் சிலை, அதுக்கப்புறம் திரௌபதி சாரி திரௌபதி திரௌபதி சிலை இருக்குது. அது அஞ்சாறு சிலை எனக்கு அனுப்புறாரு, குட்டி குட்டி சிலை அனுப்புறாங்க. அது நான் பார்க்குறேன், இது என்ன அப்படின்னு எங்கள் அண்ணன்கிட்ட கேட்குறேன். அப்போ எங்கள் அண்ணன் சொல்கிறாரு, இது வந்து நம்ம ஊர் தர்மராஜா கோயில் இருக்கிற சிலை, இது வந்து நம்ம முன்னோர்கள் வந்து ஆற்றுல வந்துச்சு, அப்போ வந்து இதைய வந்து ஆற்றுலேருந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம கோயிலில் வச்சு இதை வந்து காலங்காலமாக வழிபடுறாங்க அப்படின்னு. எனக்கு நாற்பது வயசாச்சு, ஆனால் எனக்கு சத்தியமாக தெரியாது எங்கள் கோயிலில் வந்து இந்த பஞ்சபாண்டவர் சிலைகள் இருக்குது, திரௌபதி சிலையை தான் நாங்கள் வணங்குறோம் அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் கோயில் பேர் தர்மராஜா கோயில். ஆனால் முன்னத்த நாள் வந்து நான் அந்த அந்த ஆதிச்சநல்லூர் பாண்டியராஜன் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வந்து அடுத்த நாள் தான் எனக்கு அது தெரியுது, இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து இங்கே இருக்குது அப்படின்னு. எனக்கு அது வந்து ரொம்ப பெரிய ஆச்சரியம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு பையன் பிறந்திருக்கான். அந்த பையனுக்கு வந்து பேர் வந்து எனக்கு, அதாவது எங்களுக்கு ஒரு பெரிய குரு மாதிரி ஒருத்தர் இருந்தார், அவர் இப்போ தவறிட்டார். அப்போ அவர் சொல்றாரு, உனக்கு பையன்தான் பிறக்கு, அந்த பையன் பேர் வந்து அர்ஜுன்னு பேர் வை அப்படின்னு இருக்காரு. ஆனால் பார்த்தீங்கன்னா என் முன்னாடி வேற பேர் வச்சுட்டான். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட நண்பர்கள் வட்டாரத்தில் எல்லாருமே என்னோட பையனை வந்து அர்ஜுன் தான் கூப்பிட்றாங்க. அவனுக்கு மொட்டை அடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே அந்த கோயிலில் போய் மொட்டை அடிச்சிட்டாங்க. மொட்டை அடிக்கிற வழக்கமே கிடையாது. ஆனால் அந்த தர்மராஜா கோயிலில் தான் என் பையனுக்கு மொட்டை அடிச்சிருக்கேன். அவன் பேர் அர்ஜுனன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோ இன்சிடெண்ட்டாக நடந்த மாதிரி தெரியல, ஏதோ ஒரு ஒரு பெரிய நிகழ்வு. ஆனால் அந்த நிகழ்வோட முதல் தூண்டுதல் யாருன்னு கேட்டால் ஐயா தான். ஏன்னா அவர் பேசின அந்த விஷயங்கள், அவர் போடுற ஒவ்வொரு விளியங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ரொம்ப சினிமாவை ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பார்ப்பாங்க. அது பார்க்குற மாதிரி எங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு இது, ஆனால் தொடர்பு கிடையாது. இதுவுமே ஒரு பெரிய ஆச்சரியம். இப்போ இவர் இங்கே வராரு, இவர் கூட பேசுகிறோம், இவருக்கு சாப்பாடு பரிமாறமெல்லாம் இப்போ மற்றவங்க எப்படி நீங்கள் நினைக்கிறீங்கன்னு தெரியல. எங்களுக்கு ஒரு பேர் உணர்வு. உண்மையாலுமே இது பெரிய சந்தோஷம். ரொம்ப நன்றி.
நான் இப்போ பேசக்கூடிய தலைப்பு வந்து அஹ், ஜவுளி துறை இருக்கு இல்லைங்களா, அது வந்து வடநாட்டவர் கையில தான் இங்க இருக்கு. அவங்க தான் முதலாளிகளா இருக்காங்க அதிகமா. அதனால வர ஆபத்து, அதுக்கான தீர்வு, அதை பத்தி பேச போறேன். வெறும் திருப்பூர் மட்டும் கிடையாது, மேற்கு மாவட்டங்கள், அதாவது கொங்கு மண்டலம்னு சொல்லக்கூடிய திருப்பூர், கோயம்புத்தூர், சேலம், கரூர், ஈரோடு, இதெல்லாமே வந்து டெக்ஸ்டைலை பேஸ் பண்ண மாவட்டங்கள் தான். அது அப்படின்ற போது இப்போ நான் பேசுறது அனைத்துக்குமே பொருந்தும். மேலும் வடநாட்டவர்கள் வந்து வெறும் டெக்ஸ்டைலை மட்டுமே கையில எடுக்கல, எல்லா துறையிலையும் இருக்காங்க. எல்லா துறையிலையும் அவங்க இப்போ வந்து முதலாளிகளாக தான் இருக்காங்க. அதனால நான் பேசுற இந்த டெக்ஸ்டைலை பத்தி நான் பேசுறது மற்ற துறைகளுக்கும் பொருந்தும். ஆஹ் இப்ப வந்து இதை நான் வடநாட்டவர்கள் கையில வந்து இந்த முதலாளித்துவம் இருக்கிறது வந்து எந்த வகையில வந்து ஆபத்து அப்படின்னா, நம்மளோட அடுத்தடுத்த தலைமுறைகள் நிரந்தர தொழிலாளர்களா மட்டும்தான் இருப்பாங்க. நிரந்தர தொழிலாளர்கள். முதலாளித்துவம் அப்படின்ற ஒரு இதே வந்து மண்ணின் மைந்தர்களான நம்ம வந்து ஆஹ் இப்படி பார்க்குற மாதிரி தான் இருக்கும். நிரந்தர அடிமை தொழிலாளர்களா தான் நம்ம மாறுவோம். ஆஹ் இத ஒரு ஷார்ட்டா இப்படி மட்டும்தான் சொல்ல முடியும். வேற வகையில ஆபத்துனா இது இதுதான் பெரிய ஆபத்து அப்படின்ற போது ஆபத்து இவ்வளவுதான். இந்த ஆபத்து வந்து ஏன், எதுக்கு, என்ன காரணம் அப்படின்னா, அதுக்கு முதல்ல வந்து நம்மளோட கல்வி முறை. நாம இப்ப வந்து இப்ப இந்த ஜென்ரேஷன், இப்ப தொண்ணூறு, எண்பது, தொண்ணூறுகள்ல பிறந்தவங்க எல்லாருமே இப்ப எல்லாருமே இன்ஜினியரிங் பட்டதாரிகள் தான். நம்மளோட படிப்பு முறை எப்படி, எல்லாருமே இன்ஜினியரிங், மேக்சிமம் இன்ஜினியரிங் தான். நம்மளோட கல்வி முறை எப்படி, இப்ப வந்து அந்த ப்ராக்டிக்கல் நாலேஜ்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தொழில்நுட்ப அந்த வல்லமை, அந்த அந்தபடி நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாங்களா? கிடையவே கிடையாது. நாலு வருஷம் நான் இன்ஜினியரிங் மட்டும் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். நாலு வருஷம் நம்ம படிக்கிறோம். படிச்சதுல ப்ராக்டிக்கல் நாலேஜ் நம்மளுக்கு எந்த அளவுக்கு இருக்கு? இப்போ டெக்ஸ்டைலே நம்ம படிக்கிறோம்னு வச்சுக்கோங்க, பிடெக் டெக்ஸ்டைல் டெக்னாலஜி, அதுல ப்ராக்டிக்கல் நாலேஜ் எந்த அளவுக்கு இருக்கு? எந்தெந்த கம்பெனி கூட்டிட்டு போறாங்க, எந்தெந்த எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கு கூட்டிட்டு போய் ஒவ்வொரு ப்ராக்டிக்கல், அதாவது சிக்ஸ் மந்த்ஸ் ஒன் செமஸ்டர் வருது அப்படின்னா எந்தெந்த கம்பெனிக்கு கூட்டிட்டு போறாங்க, அங்க போயிட்டு நம்ம எந்த அறிவை நம்ம வளர்த்துக்கிறோம், எல்லாமே தியரிட்டிக்கல் தான். இப்போ நம்மளோட அப்பா அம்மா, அதாவது அந்த எண்பதுக்கு முன்னாடி பிறந்தவங்க நிறைய பேர் கல்லூரி காலங்கள் தொட்டு இருக்க மாட்டாங்க, விவசாயம் தானே பொதுவாவே. இப்ப நம்ம தான் படிச்சு வந்திருக்கோம். நம்ம அப்பா அம்மாவோட ஆசைக்கு ஏற்ப நாம வந்து படிச்சுட்டோம், பிள்ளைங்க மேலுக்கு வரணும் அப்படின்ட்டு நம்ம படிச்சுட்டோம். இப்ப வடநாட்டு பக்கம் என்ன ஆகுது அப்படின்னா, அங்க கல்வி முறை அந்த அளவுக்கு இல்லை. அவங்க எல்லாருமே வந்து டெக்னாலஜி, அந்த டெக்னிக்கல் டேர்ம்ஸ் இருக்கு இல்லைங்களா. இப்ப எக்ஸாம்பிளா ஒரு இப்ப நூல் இருக்கு, பருத்தியில இருந்து நூல் எடுத்தாச்சு. அந்த நூலுக்கு வந்து ஆஹ் இப்ப வந்து நம்ம கலர் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த டை வந்து எவ்வளோ நேரம் கொதிச்சா அந்த ஒரு கலர் வரும், இந்தந்த டைமுக்கு கொதிச்சா இந்தந்த கலர் வரும் கொதிக்க வைக்க போது.
அது எப்படி ஒட்டும் அப்படின்ற அறிவெல்லாம் அவங்களுக்கு இருக்கு, நார்த் இந்தியன்ஸ்க்கு இருக்கு. ஆனா நம்ம வெறும் தியரட்டிக்கலாவே நான் சொல்றது இப்ப இருக்க தலைமுறைகளை சொல்றேன். நாம் இப்ப இப்ப வந்து இப்ப இருக்க சின்ன பிள்ளை, அதாவது படிச்ச பட்டதாரிகளோட அப்பா அம்மாவை சொல்லலை, அவங்க வந்து பிள்ளைங்களை படிக்க வச்சுட்டாங்க, அவங்களுக்கு தியரட்டிக்கல் நாலேஜ் தான் இருக்கு. மேபி அப்பா அம்மாவும் வந்து வேற துறை போயிருப்பாங்க இப்ப டெக்ஸ்டைலை விட்டுட்டு கூட, ஏன்னா இந்த ஆதிக்கம் இருக்கிறதுனால, இவங்க போட்டு நம்மளை டம்ப் பண்ணதுனால. அப்படின்ற போது அந்த அந்த தொழில்நுட்ப அந்த அறிவு வந்து நம்மளுக்கு ப்ராக்டிக்கலாக ரொம்ப கம்மியாக இருக்கு. அதுதான் வந்து வடநாட்டவர்கள் வந்து படிக்கலைனா கூட அவங்க ஆதிக்கம் செலுத்துறதுக்கு காரணமாக இருக்கு. அதாவது ஜென்ரேஷன் பிஸ்னஸ் அவங்க அதை கீப் அப் பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க, நாம் விட்டுட்டோம். அது அதுதான் நான் அந்த சைடு வந்து பிள்ளைங்களை படிக்க வச்சா கூட அவங்க வந்து அந்த ஜென்ரேஷன் பிஸ்னஸை கூடவே கொண்டு வராங்க. நாம் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா படிச்சா போதும் அப்படின்ட்டு நம்ம வந்து அந்த படிப்புல நம் நம்ம போனதுனால இது வந்து பேரண்டிங், அதாவது நம்ம பெற்றோர்களோட அந்த அவங்களோட ஒரு ஆசை அது அப்படியே படிச்சா போதும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆனா படிச்சா இப்படி ஆகும்னு இப்ப படிச்சதுக்கு அப்புறம் தானே தெரியுது. அதனால வந்து நம்மளுக்கு அந்த அந்த கல்வி முறையில வந்து இன்னொரு விஷயம், என்ஜினியரிங் படிச்சாச்சு, படிச்சுட்டு வேலைக்கு போறோம். ஆனா போயிட்டு சைட்ல ஒரு கோர்ஸ், ஏன்னா அதை படிச்சா நல்லா வாங்கலாம் சம்பளம். அதுக்கு நாலு வருஷமா எங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தீங்க? ஆ அப்படிதானே. அப்ப அதை இப்போ வந்து நான் இன்க்ளூடிங் நான் வந்து அந்த நிஃப்ட்டுமே சொல்றேன். நிஃப்ட்ல படிச்சா கூட, இப்போ ஃபேஷன் டிசைனிங் அப்படின்ற ஒரு இதை நிஃப்ட்ல படிச்சா கூட ஒரு ஒரு கார்மெண்ட்டை ஸ்டிச் பண்றதுக்கு அவங்க வந்து ரொம்பவே திணறாங்க. இதுவே ஒரு டிப்ளமோ வெறும் ஆறு மாச கோர்ஸ் படிச்சா நல்ல, அதாவது எல்லாமே எல்லாமே பயங்கரமா பண்ணலாம். இது இது எப்படி நம்ம நாலு வருஷம் படிச்சதுக்கும் பணம் கட்டணும், அதுக்கப்புறம் ஒவ்வொரு கோர்ஸா நம்ம படிக்கணும், அதுவுமே கம்மி கிடையாது, அதுவுமே இப்பெல்லாம் பயங்கரமா போயிட்டு இருக்கு. அப்ப நம்ம அப்பா அம்மா சம்பாரிச்ச காசெல்லாம் எப்படி போகுது? அவங்களுக்குன்னு வாழ்க்கை கிடையாதா? அவங்க இப்படி பிள்ளைங்களை எல்லாருமே அதுக்கு தானே பிறக்கிறோம், அடுத்தடுத்த தலைமுறைக்காக. இப்படியே போயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்ற இது வந்து இது காமனா எல்லா தொழிலுக்குமே அடங்கும். வடநாட்டவர்கள் ஆதிக்கம் எல்லாத்துலயுமே இருக்கு. அதனால இதுக்கான தீர்வு ஐந்தாம் தமிழர் சங்கம் என்ன கொடுக்கும் அப்படின்னா, கல்வி முறையில வந்து டோட்டல் சேஞ்ச் கிடையாது. அதனோட அதனோட தன்மை வந்து என்னென்ன படிப்புக்கு என்னென்ன ப்ராக்டிக்கல் நாலேஜ் வந்து கொடுக்கணும். நீங்க இவ்வளோ பணம் வாங்குறீங்க, இண்டஸ்ட்ரியல் டூர் வந்து ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை கூட்டிட்டு போங்க, ஏன் கூட்டிட்டு போக மாட்டீங்க? அதெல்லாம் நம்ம கேள்வி கேட்கணும், நம்மளுக்கு கேட்க தெரியலையே. ஐயா மூலமா தான் அந்த கேள்விகள்லாம் எழுது, யார்கிட்ட போய் கேட்கறது? அப்படிதான் இருந்தாச்சு. ஐயாவோட விழிப்புணர்வு தான் வந்து பல கேள்விகளை கேட்க தோணுது. அதுக்கான பதிலுமே வந்து வேற எங்கேயும் கிடைக்காது. ஐந்தாம் தமிழர் சங்கம் ஆட்சிக்கு வந்தா மட்டும்தான் கிடைக்கும்.
ஐந்தாம் தமிழர் சங்கம் ஆட்சிக்கு வந்தா வெறும் டெக்ஸ்டைல் மட்டும் கிடையாது, எல்லா வகையான தொழிலுமே நாம தான் முதலாளிங்களா இருப்போம். அடுத்தடுத்த தலைமுறைகள் வந்து முதலாளிகள் தான். அவங்க திறமைக்கேற்ப அவங்களோட முதலாளித்துவம் வந்து வேறுபடும். அது வந்து எல்லாருக்கும் சமம்னு நம்ம சொல்ல முடியாது, அவங்கவுங்க திறமைக்கேற்ப. ஆனா யாருக்கும் அடிமையாக இருக்க வேண்டிய அவசியம் நம்மளுக்கு கிடையாது. அப்படின்றது வந்து ஐந்தாம் தமிழர் சங்கம் ஆட்சிக்கு வந்தா நிச்சயமா நடக்கும். அந்த கல்வி முறையில் அந்த ப்ராக்டிக்கல் நாலேஜ் அதை நிச்சயமா கொடுப்பாங்க. ஏன்னா ஐயாவோட விளியங்களை அவர் பேசுறதுலயே நம்ம ஈஸியா நம்மளுக்கு ப்ராக்டிக்கல் நாலேஜ் வந்து ஈஸியா நம்மளை கைட் பண்ணலாம். வேணும்னே கைட் பண்ண மாட்றாங்க, வேணும்னே இப்படியே அப்படியே அப்படியே அடங்கிடணும். அந்த மாதிரி அவங்க பிளான்டு, ஃபுல் பிளான்டு. வேற யாரும் இல்லை, நம்மளை இவ்வளோ நாளாக ஆண்டவங்க தான். தமிழர்கள் மீளக்கூடாது. ஆனா ஐந்தாம் தமிழர் சங்கம் ஆட்சிக்கு வந்தா வடக்கன்ஸ் எல்லாமே அவுட். எல்லாம் அந்த கில்லி படத்துல வரும்ல, விழிப்புணர்வு ஆயிட்டா அந்த மக்கள்லாம், தமிழ் மக்கள்லாம் விழிப்புணர்வு ஆயிட்டா என்ன பண்ணு, நாங்க ராஜஸ்தானுக்கே போயிடுவோம் அந்த மாதிரி எல்லாம் போங்க. அவங்கவங்க அங்கேயுமே பண்ணலாம், டெக்ஸ்டைல் அங்கேயும் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். அவங்கவுங்க இடத்துல இருந்தே அவங்கவுங்க இடத்துல இருந்தே அவங்கவுங்களுக்கு தேவையானதை பண்ணிக்கலாம். அது இன்னமுமே ஈஸி. தமிழ்நாடு தமிழக மைந்தர்களுக்கானது மட்டும்தான். அது அது வந்து நிச்சயமா ஐந்தாம் தமிழர் சங்கம் ஆட்சிக்கு வந்தா கண்டிப்பா நடக்கும். இது வந்து ஃபர்ஸ்ட் எஜுகேஷன் சொல்றேன். செகண்ட் விஷயம் வந்து எக்ஸ்போர்ட். இப்ப வந்து எக்ஸ்போர்ட் வந்து எங்க ஃபுல்லாவே எக்ஸ்போர்ட் தான். எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்ல அதுலயும் அதுலயும் அவங்க தான் இருக்கிறாங்க, டாப் மேக்சிமம் அவங்க இருக்காங்க. இப்ப வந்து உலகளாவிய விஷயமா எடுத்துக்கலாம். இப்ப உலக அளவுல வந்து தெற்காசிய நாடுகள் தான் வந்து கார்மெண்ட் எக்ஸ்போர்ட் அதிகமா பண்ணுது, தெற்காசிய நாடுகள். மற்ற மேலை நாடுகள் நான் சொல்றது அமெரிக்கா, ஆஸ்திரேலியா அந்த மாதிரி அந்த பக்கம் அவங்க எல்லாமே வாங்குறாங்க. அவங்களும் அங்க ஒரு கணிசமான அளவுல அங்க அவங்களும் வந்து கார்மெண்ட் மேனுஃபேக்சரிங்லாம் இருக்குதான். அதாவது நான் என்ன சொல்றேன்னா அங்கங்க ஆஹ் விளையுது இல்ல. இப்ப வந்து லினன் வந்து அங்க லினன் ஒன்று இருக்கு இல்லைங்களா, பஞ்சு மாதிரியே, அது வந்து வெளிநாட்டுல விளையுது. நீ அங்கேயே வந்து உன்னோட மூலப்பொருளை எடுத்து அங்கேயே நீ வந்து அதை யானை அதாவது நூலா மாத்தி நீ கார்மெண்ட் மேனுஃபேக்சர் பண்ணிக்கோ. அதை வந்து இங்க அனுப்பி, அதுதான் நடக்குது. சவுத் ஏஷியன் கண்ட்ரிக்கு அனுப்பி இங்க இருந்து நூலாக்கி இங்கேயே கார்மெண்ட் ஆக்கி அதுக்கப்புறம் தான் மேலை நாடுகளுக்கு போகுது. அதாவது நான் சொல்றது எக்ஸாம்பிளா யூஎஸ்ஏன்னு வச்சுக்கோங்களேன், அங்க போகுது. நீ அங்கேயே பண்ணிக்கோ, இருக்கு எல்லா வளங்களும் இருக்கு. ஏன் அப்படின்னா அதை வந்து நம்மளை டம்ப் பண்ணுறது தான். தொழிலாளர்களாகவே வச்சிருக்கணும் ஒன்று. இன்னொன்று, நம்மளோடது எல்லாமே பயங்கரமான வளங்கள் உள்ள நாடு இல்லைங்களா? அந்த கழிவுகள் கழிவுகளை வந்து அவங்க நாடு நல்லா இருக்கணும் அப்படியும் ஒன்று. இங்கே ஃபுல்லாக வேலைக்கு சம்பளம் கம்மிக்கு ஆள் ஈஸியாக எடுக்கலாம் வேலை செய்கிறதுக்கு. இன்னொன்று, கழிவு நீரை வந்து ஈஸியாக அப்படியே எங்கே வேணாலும் விட்டுறலாம், ஆற்றுல ஈஸியாக கலந்து விட்டுறலாம், யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. அமெரிக்காவில் போய் அப்படி பண்ண முடியுமா? அந்த மாதிரி. அதனால எல்லாமே நம்மளை அழுத்துறதுக்கு தான், நல்லாவே வாழக்கூடாது நம்ம. அதுதான் உங்களோட எண்ணம். இது வந்து உலக அரசியல், இது சும்மா வந்து உள்ளூர்லாம் கிடையவே கிடையாது. நம்ம ஒவ்வொன்றும் அடிப்படுறதுக்கு காரணமே ஃபுல்லாக அதுக்கு தான். நானே அதை எப்படி உணர்ந்தேன்னா, ஐயா வந்து உலகமே மாறணும், அப்பதான் நம்ம நல்லா இருப்போம். அப்படின்னா என்னன்னா, நம்ம ஒவ்வொன்றும் யோசிக்கிறதுலையும் உலகமே மாறணும். நீ மட்டும் நல்லா இருந்தா போதாது, எல்லாம் மாறினாதான் நீ நல்லா இருப்ப. அதுதான் உலகமே. நீ உன்ன உன்னோட இடத்துல விளையிறத நீ உனக்குள்ள நீ நூல் தயாரிக்கிறியா, நீ மூலப்பொருள் எடுக்கிறியா, விவசாயம் பண்ணி நீ அதை நூலாக்குறியா, நீ அதை கார்மெண்ட் பண்றியா, டையிங் பண்றியா, அப்படி அப்படியே பண்ணி அப்படி அப்படியே உங்களுக்குள்ளேயே எக்ஸ்போர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ தமிழ்நாடுனா தமிழ்நாடு, மிஞ்சி போனால் ஐயா சொல்ற மாதிரி நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுவோம், எங்களுக்கு போக தான். அதே போல் தமிழ்நாட்டில் காட்டன் கல்டிவேஷன் தான் அதிகம். ஆனால் நம்ம இப்போ போடுறது எல்லாமே மேக்சிமம் சிந்தட்டிக் தான், பியோர் காட்டன்லாம் கிடையவே கிடையாது. ஏன் நாம் அனுபவிக்க கூடாதா? அதே போல் இங்கே வந்து நிட்டிங் தான், பனியன் தானே. இங்கே திருப்பூர் வந்து பனியன் கம்பெனிக்கு தான். இப்போ இது எல்லாமே யார் போடுறா? நாமளா வந்து டிஷர்ட்டு பேண்ட் போட்டுட்டு சுற்றிட்டு இருக்கோம். ஃபுல்லாக ஃபாரின் கண்ட்ரிஸ் தானே எக்ஸ்போர்ட் ஆகுது. அப்போ காட்டனு இங்கே விளையுது. ஆனால் காட்டனால நம்மளுக்கு நம்ம எந்த அளவுக்கு அந்த பியூரிட்டியை நம்ம அனுபவிக்கிறோம்? சாப்பாடு மாதிரி தான், சாப்பாடு மாதிரி தான் துணியும், அதுவும் அத்தியாவசிய தேவைகளில் ஒன்று தானே. அப்படின்ற போது அந்த எக்ஸ்போர்ட் அப்படிங்கிற விஷயம் வந்து நமக்குள்ளேயே இப்போ தமிழ்நாட்டில் விளையுதுன்னா நம்மளே பண்ணிக்கலாம். அப்படிங்கும்போது அந்த முதலாளித்துவம் எல்லாருக்குமே வரும், எல்லாருமே அதை பண்ணுவாங்க. அதே போல் ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் அவங்கவுங்களே பண்ணிக்கோங்க அப்படின்ற நிலை வந்து ஐந்தாம் தமிழர் சங்கம் தான் கொடுக்கும். மண்ணின் மைந்தர்களுக்கானது சங்கம் அப்படின்ற போது அது மட்டும்தான் நடக்கும். அப்பதான் வந்து இந்த மாதிரி ஊடுருவல்லாம் நடக்காது. வெளியாட்கள் வெறும் நார்த்தை மட்டும் இல்லை, யாரா இருந்தாலும் நம் ஏன்னா நமக்கான ஒண்ணு வரணும் இல்லை. எது இதுவும் வந்து மற்ற கட்சி கிடையாது, சங்கம். சங்கம்னா என்ன? எல்லாரையும் நம்ம அதான், அதாவது முதல் சங்கம், இரண்டாம் சங்கம், மூன்றாம் சங்கம் மாதிரி இது கட்சி அப்படின்றத தாண்டி சங்கம். அதை நம்ம உணர்ந்தோம் அப்படின்னாவே சங்கம் நம்மளுக்கு என்ன பண்ணும் அப்படின்றது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா புரிஞ்சிடும். சங்கம் வந்து ஐந்தாம் தமிழர் சங்கம் ஆட்சிக்கு வந்தா இந்த வடநாடு இது பண்ற அழுத்தங்கள் எனக்கு எனக்கு தெரியும் ஓரளவுக்கு எந்த அளவுக்கு வடநாடு வந்து அழுத்தம் கொடுக்குது அப்படின்ட்டு பல பல விடயங்கள் மூலமா. இன்னொன்னு வந்து வடநாட்டவர்கள் வந்து அஹ் வேலைக்கு இப்போ வரதுனால யாரு ரொம்ப பாதிக்கப்படுறாங்கன்னா தினக்கூலிகள், தினக்கூலியா வேலைக்கு போறவங்க அவங்க பெருத்த அடி வாங்குறாங்க. நடுத்தர வாழ்க்கை வாழ்ற மக்கள் கூட எப்படியாவது நம்ம வந்து சமாளிச்சுப்போம். அவங்க என்ன பண்ண முடியும், அவங்க எங்க போக முடியும், அவங்க தானே நிறைய க தொகையில இருக்கிறாங்க நம்ம நாட்டுல. அப்படின்ற போது நம்ம வந்து இத எல்லா எல்லாரும் நல்லா இருந்தாதான் நம்ம நல்லா இருப்போம் அப்படிங்கிறத நம்ம மைண்ட்ல வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சங்கம் வளர்றதுக்கு நம்ம எல்லாருமே உறுதுணையா இருப்போம். அந்த அதாவது நாம மட்டுமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத தாண்டி எல்லாரும் நல்லா இருந்தாதான் நம்ம நல்லா இருக்க முடியும். நம்ம தலைமுறை நல்லா இருக்கணும்னு நினைச்சா சங்கம் வளர்றதுக்கு நம்ம நிச்சயம் அஹ் அதை அந்த ஒரு சின்ன பங்கு நம்ம நிச்சயமா கொடுப்போம். அதை இன்னொன்னு சாய கழிவு கழிவு நீர் சொல்றேன் இல்லைங்களா, அது வந்து இந்த சாயப்பட்டறை மூலமா வர கழிவு நீர் வந்து நம்ம ஆத்துல கலக்கிறதுக்கு தேவையே கிடையாது. வேணும்னே கலக்குறாங்க எல்லாமே, எல்லா ஊர்லயுமே தான் சொல்றேன், எல்லா வகையான கழிவுகளும் தான். மெயினா சாயக்கழிவுகள் வந்து வேணும்னே கலக்குறாங்க. அது வந்து இப்ப எந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் டையிங் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்காம ரொம்பவுமே இயற்கையா போக முடியாது, அதை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ஆர்டிஃபிஷியல் டையிங்கோட அந்த பவரை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா அதை ரொம்ப லிமிட்டட் பர்சன்டேஜ் வந்து அதை பண்ண பண்ணலாம். மெயினாக வந்து நேச்சரா அந்த மாதிரி போக தான் நம்ம ட்ரை பண்ணணும். நம்ம கடவுளர்கள் கண்டுபிடிக்காததா நிச்சயமா இதுக்கும் ஒரு வழி இருக்கும், அது நம்மளுக்கு தானாவே கிடைக்கும். சங்கம் ஆட்சிக்கு வந்தா எல்லாமே எல்லா அறிவுமே நம்மளுக்கு வெளியே வரும். ஏன்னா அந்த அந்த கல்வி தானே நம்ம கொடுக்க போறோம். என்ன எந்த இப்போ எல்லாத்துக்கும் வந்து ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா கல்வி முறை மாற்றம் தான். அந்த தொழில்நுட்ப அறிவு கண்டிப்பா தேவை. நம்ம சும்மா படிச்சுட்டுலாம் ஒண்ணுமே பண்ணவே முடியாது. ஐயா சொல்ற அந்த பதினெட்டு வருட குருகுலம்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுவே போதும். பதினெட்டு வயசுலயே நம்ம எல்லாம் படிச்சுட்டு நம்ம நல்லா இருக்கலாங்க. நம்ம இன்னமும் படிச்சுட்டு இருக்கோம், நாளைக்கும் படிக்கணும். இது எங்க போய் சொல்றது? ஆ இதை கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா அப்படியே வெறுக்குது இல்லை? எவ்வளோ பேர் இதுல டிப்ரெஷன், எவ்வளோ நம்ம ஓவர் கம் பண்றது. கண்டிப்பா ஐந்தாம் தமிழர் சங்கம் ஆட்சிக்கு வந்தே ஆகணும். நம்ம எல்லாரோட வாழ்க்கையும் நல்லா இருக்கணும். ஐயா, நான் இப்போ உங்ககிட்ட கண்டிப்பா சொல்லணும், ஆஹ் வாழ்க்கையோட புரிதல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து எந்த பக்கம் திரும்பினாலும் உங்களோட தாட்ஸ் வந்துருது. நான் யோசிச்சிருக்கேன், ஏன் நம்ம வந்து வெறும் பணம் இருந்துட்டா போதுமா, வசதி இருந்துட்டா போதுமான்னு. ஆனா வளங்கள் எதுவும் அனுபவிக்க முடியலையே, அந்த மாதிரி என்ன இருக்கு, நம்ம என்ன ஏன் நடக்குது இப்படி நடக்குது அப்படிங்கிற இவ்வளோ பெரிய ஒரு கேள்விக்கு வெளிச்சம் போட்டதே நீங்க தான். கண்டிப்பா அதாவது உங்களை பணிஞ்சு வணங்குறேங்க ஐயா. இந்த இடத்துல நான் வந்து சொல்லி ஆகணும், ஆகச்சிறந்த ஆசான் மட்டும் இல்லை, அதுக்கும் மேல நீங்க எங்களுக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. வணக்கம்.